பிள்ளைடா தம்பி, உன்னை நம்பிதான் உன்னை நம்பியா பொண்ணு ஓட சொல்றேன்.
ஆ 3 பொண்ணையும் போட சொல்றியா? நீ ஒரு புறமா இரு.
ஆ டேய்,
டேய் டேய் எங்க வந்துக்கிறமா? டேய் எங்கடா வந்துக்கிற?
கல்யாணத்துக்கு வந்துக்கிறோம்.
கல்யாணத்துக்கு வந்துக்கிற.
ஆமா, கல்யாணத்துக்கு.
இந்த பொண்களுக்கு 3 பெண்களுக்கும் சொந்த தாய் மாமனான்.
ஆ நீயா?
ஆமா, இந்த தாய் மாமனாக நான் இருந்தாலும் சரி, இந்த சுயவரத்துல ஏதாவது இக்கட்டு வந்துச்சுன்னா வச்சுக்க, 100 அடி சவுக்கடி ஊயும் உனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
உன் பேர் என்ன?
அப்படியா? டேய், மலையாள தேசம்.
ஆ ஒரு புறமா வந்துரு.
ஆமா.
ஏய் யாரவா? ஏய் ஏய் கம்னாட்டி,
நானு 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 நானே பன்னி கோடி கீழே இல்லாதவங்கிறேன். வந்து வந்து இந்த நாள்
அதுக்கு தான் கல்யாணத்துக்கு வந்தியா? பண்ணிக்கு தீனி வாங்கி போடலான்னு.
பண்ணி பண்ணித்து நான் பண்ணித்து ஏய் ஏய் அட உட்கார தாய் நான் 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 நானே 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 இந்த பண்ணி விட்டு வித்துட்டா என் ஆமா ஒண்ணுக்கு அரைமூலி அடிச்சு அரைமூலி அடிச்சு.
ஆ ஆ ஆ டேய் அறம்புள்ளி அடிக்கிறாங்க.
யா பொம்பளை உள்ளிக்கு அரைமூலி தான் சட்டுவாங்க.
ஏய் லவ்ரு.
ஆமா. டேய் கல்யாண மண்டபத்துக்கு வந்துக்கிற உன் மாமா மோவுல.
ஏய் நீ யாரா உண்டா என்ன இல்லையா?
டேய் சொந்த தாய் மாமன்.
ஊர்ல இருக்கிற நாய் மாமா உண்டா? நான்
டேய் பண்ணி ஓடுற போதுடா புர்ரா கம்யூனிட்டி.
நான் அண்ணா ஐத்துக்காரன் சொன்னா நான் எவ்வளோ அழகாகிறேன்.
ஏன்? ஆ ஆ ஆ ஆ ஆ உன் அழகுக்கு ஒன்னே ஒன்று தான் குறைச்சல், ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும்தான் இல்லை.
ஏன் ஆயோ ஆத்தோன்னையும் ஆமாம்மா அப்போ அந்த அழகரியா அப்படி ஒல்லி. யா யா சனி ஓனம் அநியாவாதம் வாழ்றியா?
ஆ தனி போனால் தனியாக போகாதுண்ணா.
உத்தா உனக்கு தான் உத்தில உத்தாய வாத்தமான உனக்கு.
டேய் டேய் நீ போய் ஒரு பக்கமாக உட்காரு, உன் மாமா மோளு உனக்கே மாலை போட சொல்கிறான்.
யா ஏ என் மாமா என்னில் தான் போடுவா, என்னில் தான் போடுவா, என்னில் தான் போடுவா.
டேய் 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 ஒன்று இதில் போட்டும் போ.
பண்ணி போட்டு.
டேய் டேய் கம்னாட்டி, அட தேங்காய் தின்ற பசுமண்டா. டேய் டேய் கம்னாட்டி, உன் மூஞ்ச வச்சுன்னு கல்யாணத்துக்கு வந்துக்கிறிய, பட்டு பட்டு கசமாக்கணும்.
அப்படியே வாங்கிடுவாங்க. உன் அழிவை எடுத்துன்னு
கல்யாணம் கல்யாணம்.
எங்க கல்யாணம்? யாருக்குடா கல்யாணம்?
Oh my God, oh my God.
யாருக்கு கல்யாணம்? உக்காரு கம்முனு. ஏய், யாரா நீ?
ஓ
யார் நீ?
ஓ ஏய், அண்ணா கேக்குறா. நீ நீ ஆரா
யாரா நீ கேட்கவே கூடாது. உக்காரு. ஏய், நான் யார் தெரியுமா?
அட ஆடு
அம்பாள் அம்பி அம்பாலிகை.
ஓல தாலி வச்சு
அம்பாள் அம்பி அம்பாலிகை. அம்பாள் அம்பி அம்பாலிகை மூன்று பேர்.
அப்பப்பா அச்சினேங்கிறான் மாட்டோம்.
ஏய், இங்க யாருன்னா பேசினா சாட்டியாலே உதவுயும்.
என்ன அவ்வளோ கட்டிடா உண்டா? நீ அந்த மாதிரி அவன் என்ன அவ்வளோ அடிப்பாங்க? இந்த மூஞ்செல்லாம் வாய்ப்பிடுவான் உள்ள.
ஏய், மூன்று பெண்களுக்கும் சொந்த தாய் மாமா நான்.
ஓ
நான் சொந்த தாய் மாமா.
ஆடா
நான் சொந்த தாய் மாமா.
நான் அட்டுமாகா.
எப்பா எப்பா, டேய் டேய் தம்பிங்களா, டேய்.
போடா டப்புனு போடா டப்புனு எவனோ ஒரு மயிரை புடிக்க போடா டப்புனு போடா.
ஏ பாப்பா, கீழே உட்காரு.
ஏய் ஏய், நான் சொந்த தாய் மாமா.
ஓ ஐயோ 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 ஐயோ, நாம் என்ன ஆளு? Oh my God, oh my God. டப்பான் டப்பான்.
ஏய் ஏய், நான் யார் தெரியுமா? சொந்த தாய் மாமா. நீ யாரு?
எனக்கு அத்து அத்து புண்ணு.
அத்தை பொண்ணு தானே? உக்கார கம்னு, உக்கார கம்னேட்டி.
ஏய், எதுல வந்தா?
ஓ ஓ, கல்யாணத்துக்கு வந்துக்கிறான்.
எதுல வந்தா? ஓ இவ ஆய்வுக்கு அத்தமாக நாம் என்ன ஆளு?
நீ எதுக்கு வந்துக்கிற?
எம்மா ஆய்வு?
டேய், நீ எதுக்கு வந்துக்கிற? கர்மாதி, நீ எதுக்குடா வந்துக்கிற?
ஓ
அவன்டா அல்லாது வந்துக்கிறா.
அவன் இழகு வந்துக்கிறான்.
இரு இரு, நீ எதுக்கு வந்துக்கிற?
நான் கருமாதி வந்துக்கிறேன்.
கருமாதிக்கு வந்து கருமாதிக்கு வந்து எப்படியா பையன் எதுக்குடா வர?
ஓ
ஏய் டேய் டேய், உக்காரு. கம்முனு உக்காரு, நீங்க பேசவே கூடாது.
நாம் என்ன ஆளு?
உனக்கு என் அத்தை பொண்ணு உனக்கு மாலை போடுவாளா?
ஏன்?
நாம என்ன ஆளு, நம்ம அழகு என்ன?
டேய் டேய் டேய், இங்க பார்த்தா அரியா பசங்க பூரா உக்காந்துக்கிறாங்க. 56 தேசமும். யாரு அவன் கொட்டக்கடி? டேய்
டேய், நீ யாரா?
டேய், இந்த குந்தல தேசத்தை தாண்டி வரக்கூடிய சாலுவ மன்னன் நான் தான்.
ஆஹா, அஸ்தினா
இந்த மூன்று பெண்களுக்கும் சொந்த தாய் மாமனான்.
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூன்றாசையும் வெறுத்த.
ஆமா. ஆஹா.